அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இயற் மற்றும் வேதிச் சமநிலை இந்த பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்கள்ல வினா எண் 1ற்கான விடையை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பின்வரும் வினையினை கருதுக. ஒரு வினையோட சமன்பாடை கொடுத்துருக்காங்க. Fe3+ aqueous plus SCN minus aqueous gives FeSCN2+ aqueous. Fe3+ அப்படிங்கிற அயனி SCN minus அயனி கூட வினை புரிஞ்சு FeSCN2+ அப்படிங்கிற அயனியை உருவாக்குது. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ரெண்டு வினைப்படு பொருள் இருக்கு இல்லையா, இவங்களோட துவக்க செறிவுகளை, ஆரம்ப செறிவுகளை கொடுத்துட்டாங்க. Fe3+க்கு 1 × 10⁻³ M, SCN மைனஸுக்கு 8 × 10⁻⁴ M. இது கொடுத்துட்டாங்களா? அடுத்தது இன்னும் ஒரு மதிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, இந்த வினை விளை பொருளான FeSCN2+ஓட சமநிலை செறிவு, சமநிலையில்னு இருக்கு பாருங்க, சமநிலை செறிவை கொடுத்துட்டு சமநிலை மாறிலியோட மதிப்பை கணக்கிட சொல்கிறாங்க. இப்போ கொடுத்துருக்கிற சமன்பாட்டை நான் எழுதிட்டேன். இந்த சமன்பாட்டுக்கு, இந்த வினைக்கு சமநிலை மாறிலியோட சமன்பாடு எப்படி எழுதுறது? இப்போ கேசின்னு நான் போட்டுடுறேன். This is equal to வினை விளை பொருளை நம்ம மேலே எழுதணும். அப்போது விளை பொருள் யார்? FeSCN2+ by வினைப்படு பொருள்களோட செறிவை கீழே எழுதணும். இப்போ Fe3+ ஒன்று, இன்னொன்று SCN minus. நடுவில் கண்டிப்பாக பெருக்கல் குறியீடு தான் இருக்கணும். ஒன்றுமே போடலனாலும் பெருக்கல் குறியீடு இருக்குன்னு அர்த்தம். அப்போ சமநிலையில் இது கே சமநிலை அப்படிங்கிறப்ப சமநிலையில் இவங்க மூணு பேரோட செறிவுகளை எடுத்து பிரதியிட்டோம்னா நமக்கு விடை கிடைச்சிரும். ஆனால் கொஷினில் இந்த வினைப்படு பொருள்களோட துவக்க செறிவு கொடுத்துருக்காங்க, வினை விளை பொருளோட சமநிலை செறிவு கொடுத்துருக்காங்க. இந்த துவக்க செறிவை வச்சு நம்ம போட முடியாது. இவங்க ரெண்டு பேரோட சமநிலை செறிவை நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? எப்போவுமே கிளியராக புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக எழுதுறதுக்காக ஒரு அட்டவணை எழுதுவோம் இல்லையா, அதே மாதிரி அட்டவணை போட்டுற போகிறோம். ஆரம்ப செறிவு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வினைப்பட்டது அப்படின்னு நமக்கு தெரியணும். சமநிலை செறிவு வேணும். யார் யாருக்கு வேணும்? Fe3+க்கு வேணும், SCN மைனஸ்க்கு வேணும், SCN2+ வேணும். கரெக்டாக? இப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இதோட ஆரம்ப செறிவு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1 × 10⁻³ எம்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு 8 × 10⁻⁴ எம். பொதுவாக நான் எம்னு எழுதிக்கிறேன். இதுக்கு வந்து கொடுக்கல. சரியா? ஆரம்ப செறிவு எப்படி கொடுப்பாங்க? வினை படுபொருளுக்கு தான் கொடுப்பாங்க. வினை விளைபொருளுக்கு ஐஃபன் போட்டுடலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கழித்து வினை புரிய ஆரம்பிப்பாங்க. எவ்வளவு வினை புரிஞ்சிச்சின்னு நமக்கு தெரியாது. ஆனால் வினை விளைபொருளோட சமநிலை செறிவு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2 × 10⁻⁴ எம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு நம்மளால் வினைப்பட்டதை கண்டுபிடிக்க முடியும். எப்படி முடியும்? நமக்கு தான் சமன்பாடு இருக்கு இல்லையா? இப்போ இது சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு தானே. இப்போ ஒரு மோல் Fe3+ ஒரு மோல் SCN- கூட வினை புரிஞ்சு ஒரு மோல் FeSCN2+ கொடுக்கும். அப்போ எல்லாம் 1:1 ரேஷியோவில் வினை புரிஞ்சு ஒன்றை கொடுக்குது. அப்போ 2 × 10⁻⁴ மோல்கள் இதை கொடுத்துருக்குன்னா இதுவும் 2 × 10⁻⁴ மோல் தான் வினை புரிஞ்சிருக்கும். இதுவும் 2 × 10⁻⁴ மோல்கள் தான் வினை புரிஞ்சிருக்கும். ஏன்னா எவ்வளோ கிடைக்குதோ அத்தனை மோல்கள் தான் வினை புரியும்னு சமன்பாட்டிலேருந்தே நமக்கு தெரியுது. அதனால் இது 2 × 10⁻⁴ வினை புரிஞ்சிருக்கும். இதுவும் 2 × 10⁻⁴ வினை புரிஞ்சிருக்கும். இது சமநிலையில் 2 × 10⁻⁴ இருக்கும். பட் இவங்க ரெண்டு பேருக்கும் சமநிலை செறிவு நமக்கு வேணும். அப்போ என்ன பண்ணணும்? ஆரம்ப செறிவிலிருந்து வினைப்பட்ட செறிவை நம்ம கழிக்கணும். இப்போ நம்ம கழிச்சிடலாம். ஆனால் ஈஸியாக கழிக்கலாம். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா இங்கே 10⁻³ இருக்குது, இங்கே 10⁻⁴ இருக்குது. ஒரே அடுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு கழிக்கிறது ஈஸி. இங்கே வேறு வேறு இருக்குது. அதனால கட்டாயம் இங்கே என்ன பண்ணணும்? அடுக்க ஒன்றாக்கணும். ஸோ நம்ம மேலே இருக்குல்ல அதையும் 10⁻⁴ ஆக்குறேன். அப்போ 1 × 10⁻³ நான் 10⁻⁴ ஆக்குறேன். அப்போ என்ன பண்ணணும்? நான் 10ஆல் பெருக்கணும். நீங்கள் பாருங்கள், இது 10 அடுக்கு 1ன்னு அர்த்தம். 1 - 4 -3 2 1 தான். புரியுதா? அப்போ இதை வந்து நான் என்ன ஆக்குறேன்? 10 × 10⁻⁴ ஆக்கிட்டேன். இப்போ பவர் ரெண்டும் ஒரே ஆயிடுச்சு. இப்போ எனக்கு கழிக்கிறது ஈஸி. நான் எப்படி கழிக்கிறேன் பாருங்கள். 10 × 10⁻⁴லேருந்து 2 × 10⁻⁴ நான் கழிக்கணும். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணுறேன்? 10⁻⁴ இதுலேயும் இதுலேயும் காமனாக இருக்குது. ஸோ வெளியில் எடுத்துடுறேன்.
அப்போ மிச்சம் இங்கே என்ன இருக்குது? 10 இருக்குது. மைனஸ் இங்கே என்ன இருக்குது? 2 இருக்குது. அப்போ this is equal to 10ல் 2 போச்சுன்னா 8, இன்ட்டுக்கு இன்ட்டு 10 அடுக்கு -4. அப்போது இதுலேருந்து இதை கழிச்சா, இதுலேருந்து இதை கழிச்சா 8 இன்ட்டு 10 அடுக்கு -4. இப்போ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்? இதை அப்படியே வச்சுக்கலாம். அப்போ இதை கழிக்கிறப்பையும் நான் அப்படியே வச்சுக்கிறேன் 10 அடுக்கு -4ன்னு. நம்பரை மட்டும் கழிச்சா போதும். அப்போ இங்கேயும் 8ல் 2 போச்சுன்னா 6 கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, இப்போ நமக்கு இவங்க 3 பேரோட சமநிலை செறிவு மதிப்புகள் தெரியும். அதை இப்போ நான் இங்கே பிரதியிட போகிறேன். இப்போ FeSCN2 ப்ளஸுக்கு 2 இன்ட்டு 10 அடுக்கு -4 m, சரியா? பை Fe3 ப்ளஸ்க்கு 8 இன்ட்டு 10 அடுக்கு -4 m into SCN மைனஸ்க்கு 6 இன்ட்டு 10 அடுக்கு -4 m, சரியா? இப்போ இந்த எம்மையும் எம்மையும் கேன்சல் பண்ணிடலாம். 10 அடுக்கு -4ஐயும் 10 அடுக்கு -4ஐயும் கேன்சல் பண்ணிடலாம். 2 6ல் 3 தடவை போகும். This is equal to 1 by 8 3 எவ்வளோ? 24. 10 அடுக்கு -4 மேலே கொண்டு போகிறேன். 10 அடுக்கு +4 ஆகுது. எம் வந்து எம் பவர் இங்கே போடுறேன். வேணாம், இந்த 3 இங்கே போட்டுடுறேன், இல்லைன்னா இது கூட குழம்பும். 2 6ல் 3 தடவை, இந்த 3 கீழே போடுறதுக்கு பதிலாக இங்கே போடுறேன். இப்போ எம் மேலே போகுது -1, சரியா? இப்போ 1/24 கண்டுபிடிக்கணும். ரஃப் ஒர்க் பண்ணுறேன். 24ஆல் வகுக்கிறேன், போகாது 0 புள்ளி 10 சேர்க்குறேன், சாரி 0 சேர்க்குறேன், மறுபடியும் போகாது 0. இப்போ 0 சேர்க்குறேன் 100. 24 பாருங்கள், 25ன்னு வச்சா கூட 4 தடவை. நன்னாங்க 16, மீதி 1, 4 2 8 1 9. கழிக்கிறேன் 4 வரும், 0 40. 40ல் 24 ஒரே ஒரு தடவை தான் போகும். மீதி பார்த்தீங்கன்னா 6, இங்கே 1 16. இப்போ நான் 0 சேர்க்குறேன் 160. 160ல் 6 தடவை போகும். 6 4 24, மீதி 2, 6 2 12 2 14. கழிச்சோம்னா இது ஒரு 6, 10ல் 4 போச்சுன்னா 6, இங்கே 5 இருக்கும், 5ல் 4 போச்சுன்னா 1. மறுபடியும் 160. இப்போ 0 புள்ளி இதே மாதிரி போயிட்டே இருக்கும். 0.0416 இன்ட்டு 10 அடுக்கு 4 m minus 1. இப்போ இதை நான் இங்கே இருக்க 100 10 அடுக்கு 2 உள்ளே கொண்டு வரேன். அப்போ 100ஆல் பெருக்கிறப்ப இது இங்கே இவ்வளோ 2 டிஜிட் தள்ளி போகும். அப்போ 4.16. இப்போ 10 அடுக்கு 2, அதாவது 100 உள்ளே கொண்டு வந்துட்டா அப்போ மிச்சம் 10 அடுக்கு 2 தான் இருக்கும், m minus 1. So இதுதான் இந்த வினாவிற்கான விடை. இந்த கணக்கு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.